ரஹ்மான் ரஹீம். சூரா ஃபாத்திஹா தொடர்பான இந்த பாடத்தில் முதலாவதாக நாம் பார்க்க இருப்பது தஅரீஃபு சூரத்தில் ஃபாத்திஹா. சொல்லுங்க, தஅரீஃபு சூரத்தில் ஃபாத்திஹா. சூரா ஃபாத்திஹாவினுடைய அறிமுகம். சூரா ஃபாத்திஹாண்டா என்ன? சூரா ஃபாத்திஹா அஸ்ஸூரா மக்கியத்துன். மா மஅனா மக்கியா? மக்காவில் இறங்கிய அல்லது மக்காவில் அருளப்பட்ட அத்தியாயமாகும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில் எத்தனை ஆண்டுகள் இருந்தார்கள்? மக்காவில் எத்தனை ஆண்டுகள் இருந்தார்கள்? பத்து ஆண்டுகள். பத்து ஆண்டுகளாமா? மக்காவில் பத்து ஆண்டுகள் கிடையாது, பதிமூன்று ஆண்டுகள். நுபுவாவுக்கு பிறகு பதிமூன்று ஆண்டுகள். மொத்தம் மக்காவில் அவர்கள் பிறந்ததிலிருந்து வாழ்ந்த ஆண்டுகள் எத்தனை? ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள். ஐம்பத்தி மூன்றாவது ஆண்டில் நபி அவர்கள் எங்கே சென்றார்கள்? ஹிஜ்ரா செய்து மதீனாவிற்கு போனார்கள். மதீனாவில் இருந்த ஆண்டுகள் எத்தனை? பத்து ஆண்டுகள். எத்தனை ஆண்டுகள்மா? மொத்தம் எத்தனை? அறுபத்தி மூன்று. சரிங்களா? நுபுவத்துக்கு பிறகு இருபத்தி மூன்று ஆண்டுகள். சரிங்களா? இது இது இலகுவான ஒரு கேள்விதான் இது. இனிமே இதில் தடுமாறக்கூடாது. பாரக்கல்லா ஃபீக்கும். இப்போ மக்காவில் நபியவர்கள் இருக்கும்போது இறக்கப்பட்ட அத்தியாயங்களுக்கு பெயர் என்ன? மக்கியத்துன். இப்போ சூரா அல் ஃபாத்திஹா எங்கே இறங்கியதுமா? மக்காவில் இறங்கியது, மக்கியா. அடுத்து அதது ஆயாத்திஹா. அதது ஆயாத்திஹா, அதனுடைய வசனங்களின் எண்ணிக்கை, எண்ணிக்கைகள் எத்தனை? சபுஉ ஆயாத்தின். சபுஉ ஆயாத்தின். எத்தனை ஆயத்துகள்? சபு ஆயாத், ஏழு ஆயத்துகள். மின் மகாசிதி அஸ்ஸூரா, இந்த சூராவினுடைய நோக்கங்களில் உள்ளதுதான் தஹ்கீகு அத்தவஜ்ஜுஹி லில்லாஹி தஆலா, அல்லாஹு தஆலாவை முன்னோக்குவதை ஏற்படுத்துவது. அல்லாஹு தஆலாவின் பக்கமாக முன்னோக்குதல். வஜ்ஜுஹ்னா முகம், தவஜ்ஜுஹ்னா என்ன அர்த்தம்? அவனின் பக்கமாக முன்னோக்குதல். பி கமாலில் உபூதியத்தி லஹு வஹ்தஹ், அல்லாஹு தஆலா அவன் ஒருவனை மட்டும் வணங்குவதன் மூலமாக முழுமையாக. உபூதியத் அப்படின்னு சொன்னா என்னது? அடிமைத்தனத்துடன் வணங்குதல், அடிபணிதல். முழுமையாக அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும் அடிபணிந்து வணங்குவதன் மூலமாக அல்லாஹின் பக்கம் முன்னோக்குவதை ஏற்படுத்துவதுதான் இந்த சூராவினுடைய நோக்கங்களில் மிக முக்கியமான நோக்கமாகும். சபபு தஸ்மியா, மா மஅனா சபபு அத்தஸ்மியா? மா மஅனா ما معنى سبب التسمية؟ سبب، ما معنى سبب يا أخي؟ ما معنى سبب؟ سبب معنى ما معنى سببنا காரணம். சபப்னா என்ன அர்த்தம்? அத்தஸ்மியத்தி பெயர் வைத்ததற்கான காரணம் என்ன? பெயர் சூரா அல் ஃபாத்திஹா என்ற பெயர் வந்ததற்கான காரணம். சும்மியத் சூரத்துல் ஃபாத்திஹா, சூரத்துல் ஃபாத்திஹா என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது எதன் காரணத்தினால்? லிஇஃப்திதாஹி கிதாபில்லாஹி பிஹா, அந்த சூறாவை கொண்டு அல்லாஹுடைய வேதம் ஆரம்பிக்கப்படுவதின் காரணத்தினால். எந்த சூறாவை கொண்டு அல்லாஹுடைய வேதம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது?
சூரத்துல் ஃபாத்திஹா.
சூரத்துல் ஃபாத்திஹா. எனவேதான் இந்த சூறாவுக்கு என்ன பெயர் வைத்துள்ளார்கள்? என்ன பெயர் வைக்கப்பட்டுள்ளது? சூரத்துல் ஃபாத்திஹா. இதெல்லாம இன்னும் நிறைய பெயர்கள் இருக்குது, அதெல்லாம் இன்னைக்கு நம்ம தெரிந்து கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். அதே போல வஹிய, வஹிய, வஹியம் என்ன மானா? மா மானா வஹிய? அது, இன்னும் அது எதுனா இந்த சூரா அல் ஃபாத்திஹாவானது அஅதமு சூரத்தின் ஃபில் குர்ஆன், குர்ஆனிலேயே மிக மகத்தான சூறாவாகும். குர்ஆனிலே மிக மகத்தான சூரா எது? சூரத்துல் ஃபாத்திஹா மிக மகத்தான சூரா. அதனால தான் ஐந்து நேர தொழுகைகள்லாம் நாம் ஓதுறோம். ஓதக்கூடிய கட்டாயத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கின்றான். எதன் காரணத்தினால்? ஹிய சொல்லுங்கள், அஅதமு சூரத்தின் ஃபில் குர்ஆன், ஹிய அஅதமு சூரத்தின் ஃபில் குர்ஆன். ஃபஹிம்தும்? அடுத்து வஹிய அஸ்ஸப்உல் மசானி, வ மேலும் ஹிய அந்த சூறாவானது அஸ்ஸப்உல் மசானி. அஸ்ஸப்உ மா மானா அஸ்ஸப்உ? ஏழு. அல் மசானி திரும்ப திரும்ப ஓதப்படும் ஏழு வசனங்களாகும். திரும்ப திரும்ப ஓதப்படுதா? திரும்ப திரும்ப நம்ம ஓதுறோம். யாருக்காவது சூரா ஃபாத்திஹா ஓதுறனால சோர்வு அல்லது வெறுப்பு ஏற்பட்டிருக்குதா? இல்ல. இது ஒரு முஅஜிஸா. சொல்லுங்க, முஅஜிஸா, அற்புதம். சூரா ஃபாத்திஹாவை திரும்ப திரும்ப ஓதுறோம், கேட்கிறோம். ஆனா நமக்கு என்ன வருவது கிடையாது? ஒரு சோர்வு வருவது கிடையாது, வெறுப்பு வருவது கிடையாது.
காரணம் இது முஅஜிஸா, அல்லாஹ்வால் வழங்கப்பட்ட ஒரு அற்புதமாகும். அசபுல் மசானி, திரும்ப திரும்ப ஓதப்படும் ஏழு வசனங்கள். சரிங்களாமா? இதெல்லாம் அதுக்கான பேரு தான். ரெண்டாவதாக நம்ம பார்க்க இருப்பது மின் ஃபதாயிலி சூரத்தில் ஃபாத்திஹா. மின் சொல்லுங்க, மின் ஃபதாயிலி சூரத்தில் ஃபாத்திஹா. வாசிங்க, நல்லா வாசிங்க. மின் ஃபதாயிலி சூரத்தில் ஃபாத்திஹா. இதற்கு முன்னால் என்ன பார்த்தோம்? முதலாவது என்ன பார்த்தோம்? அவ்வலன் தஅரீஃபு சூரத்தில் ஃபாத்திஹா எழுதணும். இப்ப இல்ல, நான் உங்களுக்கு சொல்றேன். ரெண்டாவதாக இப்ப பார்க்க இருப்பது என்ன? மின் ஃபதாயிலி சூரத்தில் ஃபாத்திஹா. ஃபதீலத்துன், அதனுடைய ஜம்உ தான் ஃபதாயில். ஃபதீலா மா மஅனா ஃபதீலா? ஃபதீலா சிறப்பு, ஃபதாயில் சிறப்புகள். மின் ஃபதாயிலி சூரத்தில் ஃபாத்திஹா, சூரத்தில் ஃபாத்திஹாவுடைய சிறப்புகள் நிறைய இருக்குது, பார்க்கலாமா? இன்ஷா அல்லாஹ். கூலு இன்ஷா அல்லாஹ். அவ்வலன் முதலாவதாக அன்னஹா. அன்னஹா மா மஅனா அன்னஹா? மா மஅனா அன்னஹா? நிச்சயமாக அது. அன்னஹாவுடைய மஅனா என்ன? அது அர்த்தம். அன்னஹாவுடைய அர்த்தம் நிச்சயமாக அது. அதாவது சூரத்துல் ஃபாத்திஹாவானது ருக்குனுன் மின் அர்கானி ஸலாத்தி, தொழுகையினுடைய தூண்களில் ஒரு தூணாகும். மா மஅனா ருக்குன்? ருக்குன் தூண். ருக்குன்னா என்ன மானா? தூண். தூண். அர்கான என்ன அர்த்தம்? தூண்கள். இப்ப சூரத்துல் ஃபாத்திஹா என்பது ருக்குனுன் மின் அர்கானி ஸலா, தொழுகையினுடைய அர்கான்களில் தூண்களில் ஒரு தூணாகும். லா தஸிஹு ஸலாத்து இல்லா பிஹா, சூரத்துல் ஃபாத்திஹா இல்லாமல் தொழுகை என்னவாகாது? சரியாகாது. ஸஹீஹ். லா தஸிஹு மா மஅனா லா தஸிஹு? சரியாகாது. இல்லா லா தஸிஹு ஸலாத்து சொல்லுங்க. லா தஸிஹு ஸலாத்து சொல்லுங்க. லா தஸிஹு ஸலாத்து இல்லா பிஹா, தொழுகையானது சூரத்துல் ஃபாத்திஹா இல்லாமல் சரியாக ஆகாது.
அதற்கான தலீல், தல் தலீல் மா மஅனா தலீல்? ஆதாரம். அதற்கான ஆதாரம் என்ன? ரவல் புகாரி ரஹிமஹுல்லா ஃபீ ஸஹீஹி, இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்களுடைய சஹீஹான நபிமொழி தொகுப்பிலே எழுநூற்றி ஐம்பத்தி ஆறாவது செய்தியாக பதிவு செய்கிறார்கள். எத்தனாவது செய்திமா? ரக்கம் என்ன? எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு. ம் சபஅ மிஅ வ சித்து வ ஹம்சீன், சரிங்களா? அல்லது ஹம்சூன். ஹத்தசனா, இது வந்து சனதுன்னு சொல்லுவாங்க. சனதை படிக்கிறோம் இந்த தெரியறதுக்காக. ஏன்னா நீங்கள் அசருக்கு பிறகு வாசிக்கிறீங்கல்ல, அப்போ சில பேரில் தப்பு வருது. எப்படி வாசிக்கணும் பாருங்க. ஹத்தசனா தஜ்வீதுடைய சட்டத்தையும் கொண்டு வரணும். ஹா எங்கேருந்து உச்சரிப்பாகுது? வசத்துல் ஹல்க். சொல்லுங்க, தொண்டை, நடு தொண்டையிலிருந்து. ஹத்தசனா அலி இப்னு அப்துல்லா. இமாம் புகாரி ரஹிமுல்லா சொல்றாங்க, எங்களுக்கு அறிவித்தார்கள். யார் அறிவித்தது? அலி இப்னு அப்துல்லா. கால் அலி இப்னு அப்துல்லா சொல்றாங்க, ஹத்தசனா சுஃபியானு, எங்களுக்கு யார் அறிவித்தார்கள்? சுஃபியான் அறிவித்தார்கள். கால் சுஃபியான் சொல்றாங்க, ஹத்த ஹத்தசனா அஸ்-சுஹ்ரி, எங்களுக்கு யார் அறிவித்தது? இமாம் ஜுஹ்ரி ரஹ்மஹுல்லா. அவங்க அவங்க சொல்றாங்க, யாரிடமிருந்து அறிவிக்கிறாங்க? அன் மஹ்மூத் இப்னு அர்-ரபீஇ ரஹிமஹு ரஹிமஹுல்லா. இவங்க தான் தாபிஇ. தாபிஇ யாருமா? தாபிஇ யாரு? மஹ்மூத் இப்னு அர்-ரபீ. தாபிஇ யாருமா? மஹ்மூத் இப்னு அர்-ரபீ. நிறைய தாபிஊன்கள் இருக்கிறாங்க, நம்ம தெரிந்து கொள்ளணும். சரிங்களாம்மா? நிறைய தாபிஊன்கள் இருக்கிறாங்க, அவங்களை தெரிந்து கொள்ளணும். அதுல ஒருத்தவங்க பேர் என்னது? இந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய தாபியின் பேர் என்னது? மஹ்மூத் இப்னு அர்-ரபீ ரஹ்மஹுல்லா. அவங்க யாரிடமிருந்து அறிவிக்கிறாங்க? சஹாபியினுடைய பெயர் உப அன் உபாதத பினி அஸ்ஸாமித் ரலியல்லாஹு அன்ஹு. சஹாபின் பேர் என்ன? உபாதா உபாதத பினி அஸ்ஸாமித். சொல்லுங்க, உபாதத பினி அஸ்ஸாமித். நம்ம தனியா சொன்னோம்னா அன் இல்லாம சொன்னா உபாதத்து இப்னு அஸ்ஸாமித் அப்படின்னு சொல்லுவோம். சரி, அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அன்ன ரசூலல்லாஹி, அன்ன வந்தா அன்னவுடைய இஸ்முக்கு என்னது? நஸபு செய்யணும். அன்ன சொல்லுங்க, அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் قال
صلى الله عليه وسلم قال:
லா ஸலாத லிமன் லம் யக்ரா பிஃபாத்திஹத்தில் கிதாப். லா ஸலாத, ஸலா தொழுகையே இல்லை. லாவுக்கு என்ன அர்த்தம்? நஃபி இல்லை. லா ஸலாத தொழுகையே இல்லை. யாருக்கு இல்லை? லிமன் லிமன் லம் யக்ரா பிஃபாத்திஹத்தில் கிதாப். பிஃபாத்திஹத்தில் கிதாப், வேதத்தின் தோற்றுவாயாக இருக்கக்கூடிய சூரா ஃபாத்திஹாவை ஓதாதவருக்கு தொழுகையே இல்லை. மனில்லதி கால், இத சொன்னவங்க யாரு? قال رسول الله صلى الله عليه وسلم லா ஸலாத, சொல்லுங்க, லா ஸலாத லிமன் லம் யக்ரா பிஃபாத்திஹத்தில் கிதாப். கிதாப் சொல்லுங்க. வக்ஃப் செய்யும் போது சுக்குன் வைக்கணும். லா ஸலாத லிமன் லம் யக்ரா பிஃபாத்திஹத்தில் கிதாப் சொல்லுங்க.
في فاتحة الكتاب.
கிதாப். லா ஸலாத தொழுகை இல்லை, லிமன் லம் யக்ரா பிஃபாத்திஹத்தில் கிதாப், சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதாதவருக்கு தொழுகையே இல்லை. இப்ப இந்த ஹதீஸ் மூலமாக சூரா ஃபாத்திஹா என்பது தொழுகையினுடைய ருக்குன்களில் ஒரு ருக்குன், ஒரு ருக்குன், ஒரு தூண் என்பதாக நாம தெரிந்து கொள்கிறோம். ரெண்டாவது ரெண்டாவது சிறப்பு, அன்னஹா அஅதமு சூரத்தின் ஃபில் குர்ஆன். உன்துரு உன்துரு அன்னஹா, நிச்சயமாக சூரா அல் ஃபாத்திஹாவானது அது அஅதமு சூரத்தின் ஃபில் குர்ஆன். உன்துர், லா தன்துர் ஹுனா, இங்க பாருங்க, இங்க பாருங்க, நேரா உட்காருங்க, நல்லா கவனிங்கத்தா. முக்கியமான பாடம் நடத்தும் போது இங்க கவனிக்கணும். ஆஹ் இங்கே கவனிக்கணும், அங்கங்க போகக்கூடாது. கத்தி கத்தி நடத்துவங்க கூட உங்களை பார்த்து நடத்துறேன், நான் அங்கே பார்த்து நடத்திட்டு இருக்கிறேன். ஐன ஆந்தூர் ஆந்தூர் இலைக்கும், நான் எங்க பார்க்கிறேன்? உங்களை தான் பார்க்கிறேன். நீங்க எங்க பார்க்கணும்? என்னைய பார்க்கணும் அல்லது இந்த ஷாஷா இந்த டிவியை பார்க்கணும், ஸ்கிரீனை பாருங்க பாருங்க. சானியன் இரண்டாவது சிறப்பு சூரா ஃபாத்திஹாவுடைய சிறப்பு என்னன்னா, அன்னஹா சூரா ஃபாத்திஹாவானது அஅதமு சூரத்தின் ஃபில் குர்ஆன், குர்ஆனில் இருக்கக்கூடிய மிக மகத்தான சூறாவாகும். குர்ஆனில் மிக மகத்தான சூறாவாகும். குர்ஆன்ல எத்தனை சூறாக்கள் இருக்குது நீங்க சொல்லுங்க? எத்தனை சூறா இருக்குது? கம் சூரத்தன் ஃபில் குர்ஆன்? நூற்றி பதினான்கு. எத்தனை சூறாக்கள்மா?
சரி, இமாம் புகாரி ரஹிமஹுல்லா நாலாயிரத்தி நானூற்றி எழுபத்தி நான்காவது செய்தியாக பதிவு செய்கிறார்கள். ரவல் புகாரி ரஹிமஹுல்லா ஃபி ஸஹீஹி حدثنا مسدد حدثنا يحيى عن شعبة قال حدثني خبيب بن عبد الرحمن عن حفص بن عاصم عن أبي سعيد بن المعلى قال. சஹாபியுடைய பேர் என்னமா? அபு சயீத் இப்னு அல் முஅல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். தாபியுடைய பேர் என்னமா? நீங்க சொல்லுங்க, தாபியுடைய பேர் என்ன? ஹப்ஸ் அன் ஹப்ஸ் இப்னு ஆசிம். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹுடைய உஸ்தாத் யார் இதுல? நீங்க சொல்லுங்க, உஸ்தாத் யார் சொல்லுங்க தா. விழிக்கிறார். என்ன என்ன பேரு? முசத்தத். முசத்ததுன் முசத்தத் தானே யாருக்கு அறிவிக்கிறாங்க? இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹ். இவங்க தான் இவங்ககிட்ட இருந்து கேட்டாங்க, இவங்க இவங்ககிட்ட இருந்து கேட்டாங்க, இப்படியே போகுது. புரியணும், அதுக்கு தான் இந்த ஹதீஸை இப்படி நடத்துறோம். சரி பாருங்க, அபு சயீத் இப்னு அல் முஅல்லா ரலியல்லாஹு அன்ஹு قال கூறினார்கள். என்ன கூறினார்கள்? குன்து உஸல்லி ஃபில் மஸ்ஜித். குன்து நான் இருந்தேன், உஸல்லி ஃபில் மஸ்ஜித் பள்ளியிலே தொழுது கொண்டிருந்தேன். சரிங்களா? நான் கேட்கிறேன் உங்கள்கிட்ட, ஐனா குன்த, அப்ப நீங்க பள்ளியில தொழுது கொண்டு இருந்தீங்கன்னு சொன்னா என்ன சொல்லணும்? குன்து உஸல்லி ஃபில் மஸ்ஜித், நான் பள்ளியிலே தொழுது கொண்டிருந்தேன். நம்ம பேசுவதற்கும் தேவையான ஒரு ஜும்லா, புரியுதுங்களா? யாரு சொல்றது? சஹாபின் பேர் என்னத்தா? அபு சயீத் இப்னு அல் முஅல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் சொல்றாங்க. குன்து உஸல்லி ஃபில் மஸ்ஜித், நான் பள்ளியிலே தொழுது கொண்டிருந்தேன். ஃபதஆனி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஆனி என்னை அழைத்தார்கள். மா மான தஆனி? தஆனி நீன என்னை, தஆனா அழைத்தார். இங்க நபி அவர்களால் அழைத்தார்கள். யார் அழைத்தது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாரை அழைத்தார்கள்? பேர் என்ன?
அபு சயீத் இப்னு அல் முஅல்லா. சஹாபின் பேர்லாம் தெரிந்து கொள்ளணும். அபு சயீத் இப்னு அல் முஅல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நபி அவர்கள் அழைத்தார்கள். அழைத்த நபி அவர்கள் அழைத்த போது, ஆனா அவங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க? தொழுது கொண்டு இருக்கிறாங்க. இப்போ தொழுது கொண்டு இருக்கிறனால ஃபலம் உஜிபுஹு, நபி அவர்களுக்கு நான் என்ன செய்யவில்லை, பதில் அளிக்கவில்லை. சரிங்களா? ஃபகுல்து, நான் கூறினேன், யா ரசூல் அல்லாஹ், அல்லாஹுடைய தூதரே. தொழுது முடிச்சுட்டு வந்த பிறகு நபி அவர்கிட்ட வந்து சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, இன்னி குன்து உஸல்லி, நான் தொழுது கொண்டிருந்தேன், அதன் காரணத்தினால் உங்களுக்கு என்ன செய்ய முடியவில்லை, பதிலளிக்க முடியவில்லை. ஃபகால், அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அலம் யகுலில்லாஹ், அலம் யகுலில்லாஹ், அல்லாஹ் கூறவில்லையா, அல்லாஹ் கூறவில்லையா? அல்லாஹ் என்ன கூறுகிறான்? இஸ்தஜீபு லில்லாஹி வலிர்ரசூலி இதா தஆக்கும். இஸ்தஜீபு, பதில் அளியுங்கள், பதில் கொடுங்கள். யாருக்கு? இஸ்தஜீபு லில்லாஹ், அல்லாஹ்விற்கும், அடுத்து யாரு? வலிர் ரசூலி, அல்லாஹ்வுடைய தூதருக்கும் என்ன செய்யுங்கள்? இஸ்தஜீபு, சொல்லுங்க என்ன சொன்ன? இஸ்தஜீபு, பதில் கொடுங்கள். எப்போது? இதா தஆக்கும், உங்களை அவர்கள் அழைத்தால், அல்லது உங்களை இதா தஆ, அவன் அழைத்தால், அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் உங்களை அழைத்தால். சும்மா கால லீ, பிறகு எனக்கு நபியவர்கள் கூறினார்கள். யாரிடத்திலே? அபு சயீத் இப்னு அல் முஅல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே. லவ் அல்லிமன்னக, என்ன அர்த்தம்? லவ் அல்லிமன்னக லஅஃஅலன்ன, படிச்சீங்களா? லஅஃஅலன்ன, அதே வசன் தான், அதே அமைப்பு, அதே சீகா. லவ் அல்லிமன்ன லஅஃஅலன்ன படிச்சீங்களா? அதே லவ் அல்லிமன்ன, நிச்சயமாக க உமக்கு நான் அறிவிப்பேன், கற்றுத்தருவேன். சரிங்களா? லவ் அல்லிமன்னக சூரத்தன், ஒரு சூறாவை உங்களுக்கு நான் நிச்சயமாக கற்றுத்தருவேன். நூனு தகீலாவுக்கு என்ன அர்த்தம்? நிச்சயமாக. அங்கே படித்ததை இங்க என்ன செய்யணும்? கொண்டு வரணும். எங்கே படித்தீர்கள்? எந்த கிதாப்ல படித்தீர்கள்? சர்ஃப், சர்ஃப் மீசான். என்ன கிதாப்மா? நேரம் உட்காருங்க, தூக்கம் வருது போல. மீசால படித்தீர்கள். சரி. லவ் அல்லிமன்னக சூரத்தன், ஒரு சூறாவை உங்களுக்கு நான் கற்றுத்தருவேன் நிச்சயமாக. ஹிய அஅதமு சுவரி ஃபில் குர்ஆன், அது குர்ஆனிலே இருக்கக்கூடிய சூறாக்களில் மிக மகத்தான சூறாவாகும். கப்ல அன் தஹ்ருஜ மினல் மஸ்ஜித், பள்ளியிலிருந்து நீர் வெளியேறுவதற்கு முன்பாக உமக்கு நான் கற்றுத்தருகிறேன் என்று சொன்னாங்க.
சும்ம அகத பியதி, பிறகு நபி அவர்கள் கையை பிடித்தார்கள். அகதன் என்ன அர்த்தம்? பிடித்தார்கள். பியதி என்னுடைய கையை பிடித்தார். இது நபி அவர்களுடைய டீச்சிங் மெத்தடாலஜி. டீச்சிங் பண்ணும்போது இப்படி தட இப்படி சொல்றது, அப்புறம் வந்து என்ன செய்யறது, அந்த நல்லா இருக்கீங்களான்னு கேட்டுட்டு கற்றுக் கொடுக்கறது. சின்ன சிறுவராக இருந்தா இந்த மாதிரிலாம் நபி அவர்கள் என்ன செய்வாங்க, ஒரு அக்கறையோடு கற்றுக் கொடுப்பாங்க, கேள்வி கேட்டு கற்றுக் கொடுப்பாங்க. அகத பியதி, ஒரு பாசத்துல என்னுடைய கையை என்ன செய்தார்கள் நபி அவர்கள் பிடித்தார்கள். பிடித்து இப்படி பிடித்தாங்க. ஃபலம்மா அராத ஐ யஹ்ருஜ, பிடித்தாங்க, நான் சொல்லி கொடுக்கல. ஃபலம்மா அராத ஐ யஹ்ருஜ, நபி அவர்கள் வெளியேறிய நா வெளியேற நாடிய போது, அராதனா அராதனா நாடினார். ஃபலம்மா அராத அவர் நாடிய போது, அதாவது நபி அவர்கள் நாடிய போது, எதற்கு நாடினார்கள்? ஐயஹ்ருஜ வெளியேற நாடிய போது. ஆனா சொல்லி கொடுக்கல. உடனே இவங்க என்ன செய்றாங்க, அபு சயீத் இப்னு அல் முஅல்லா ரதியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்கன்னா, குல்து லஹு, நபி அவர்களிடத்தை நான் கேட்டேன், அலம் தகுல், நபியை நீங்கள் சொல்லவில்லையா? என்ன சொல்லவில்லையா? லவ் அல்லிமன்னக சூரத்தன் ஹிய அஅதமு சூரத்தின் ஃபில் குர்ஆன், குர்ஆனிலே இருக்கக்கூடிய மிக மகத்தான ஒரு சூறாவை, மிக மகத்தான ஒரு சூறாவை உங்களுக்கு கற்றுத்தருகிறேன் என்று நீங்கள் சொல்லவில்லையா என்பதாக கேட்டாங்க. உடனே நபி அவர்கள் கற்றுக் கொடுத்தாங்க. கால, இதான் நபி அவர்களுடைய ஒரு பணிவு, அக்கறை, புரியுதுங்களா? கற்றுக் கொடுக்கக்கூடிய முறை. நீங்கள்லாம் வருங்காலத்தில் என்னவா இருக்கணும்? இன்ஷா அல்லாஹ் ஒரு உஸ்தாதா இருக்கணும், ஒரு ப்ரொஃபஸரா இருக்கணும். அப்படி கற்றுக் கொடுக்கும்போது மாணவர்கள் மீது அக்கறை கொள்ளணும். என்ன செய்யக்கூடாது? திட்டவோ கடிந்து கொள்ளவோ கூடாது. அழகான முறையில கற்றுக் கொடுக்கணும் என்பது யார் கற்றுத்தர்றா? அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தர்றாங்க. புரியுதுங்களா? இந்த ஹதீஸை மறக்கக்கூடாது. அகத பியதி, என்னுடைய கையை பிடித்தார்கள். டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணக்கூடாது. ஒரு அக்கறை மாணவர்கிட்ட பிடிச்சி என்னப்பா நல்லா இருக்கீங்களா அப்படிலாம் கேட்பாங்க நபி அவர்கள். புரியுதுங்களா? சரி, அப்ப நபி அவர்கிட்ட சொ இப்படி கற்றுத்தரேன்னு சொன்னீங்களே, ஒரு சூறாவை குர்ஆன்ல இருக்கக்கூடிய மிக மகத்தான ஒரு சூறாவை கற்றுத்தரதா சொன்னீங்களே, கற்றுத்தாருங்கன்னு சொன்னோடனே நபி அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். கால கூறினார்கள், அதுதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்ற சூறாவாகும். ஹிய அஸ்ஸபுல் மசானி, அது திரும்ப திரும்ப ஓதப்படும் ஏழு வசனங்களாகும்.
வல் குர்ஆனுல் அதீம், அது மிக மகத்தான குர்ஆன் ஆகும். அல்லதி ஊதீதுஹு, நான் கொடுக்கப்பட்டதில், அல்லதி அல்லது அல்லத்தி ஊதீதுஹு, அது எத்தகையதென்றால் அதை நான் கொடுக்க பெற்றுள்ளேன், அது எனக்கு கொடுக்கப்பட்டுள்ளது, எனக்கு கொடுக்கப்பட்டதில் அது மிக மகத்தான சூறாவாகும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தாங்க. இதோட நாம போதுமாய் கொள்ளலாமா? சரி. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.